மக்களே, இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதாவது வித்தியாசமான ஒரு ஃபுட்டு, அதாவது ஒரு ரசப்பூரி சாப்பிடலாம்னு நடந்து போயிட்டுருக்கோம். இந்த ஏரியா எங்கே பார்த்தீங்கன்னா, அதாவது காவேரிப்பட்டினம், அதாவது பாய்ஸ் ஸ்கூல்லேருந்து கொஞ்சம் முன்னாடி ஒரு 10 அடி டிஃப்ரெண்ட்டில் தான் அந்த கடை இருக்குது. அதாவது வடக்கான்ஸ் நிறைய பேர் அந்த கடையெல்லாம் இந்த டவுன் சைடில் வச்சுருப்பாங்க. அதாவது பூரி நல்லா ஒரு கவருக்குள்ளே மூடி வச்சு ஒரு குண்டாக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ரசம்லாம் இருக்கும். அந்த பூரிலாம் எப்படி டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்ம அதை தான் பார்க்க போயிட்டுருக்கோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நடக்கிறதே கஷ்டமாக இருந்ததுங்க. அதாவது ஆப்போசிட்லேயும் சரி வண்டி சும்மா எக்கச்சக்கமாக வந்துட்டே இருந்தது. ஒரு வேளை நம்ம நடந்து அந்த வடக்காங்கிட்ட அந்த கரெக்டாக நம்ம வந்துட்டோம், ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். அப்படியே கொஞ்சம் ரோடை கிராஸ் பண்ணிக்கலாம், ஏன்னா எக்கச்சக்கமாக வண்டிக்குது, பார்த்து தான் கிராஸ் பண்ணணும். அங்கே பாருங்கள், காலை வைக்கிறதுக்கு கொஞ்சம் இது கூட இடம் இல்லை, அந்த அளவுக்கு வண்டி சும்மா சல்லு சல்லுன்னு வந்துட்டே இருக்குது. ஒரு ரோட கடைக்கு வந்துட்டோம். வாங்க பூரி எப்படி டேஸ்ட் பார்க்கலாம்.
அதாவது நம்ம வடக்கம் போய் சொல்கிறது, நம்ம ப்ரோ வந்து பானிபூரி கடை போட்டிருக்காரு. நல்லா பாருங்க, ரசப்பூரி சாப்பிட வந்திருக்கோம். டேஸ்ட் எப்படின்னு பார்க்கலாம். அது வந்து ரசப்பூரி வந்து வேற இருக்குது. அது கூட பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் இது என்னடான்னா உருளைக்கிழங்கு, அப்புறம் இன்னும் நல்லா கொஞ்சம் இதெல்லாம் போட்டு ஆட் பண்ணியிருக்காங்க. செம்மையாக இருக்குது டேஸ்ட்டு. ஒரு பிளேட் எவ்வளோ? 20 ரூபாயா? உங்களுக்கு பிஸ்னஸ் ரன் ஆகிட்டு இருக்கா? பரவாயில்லையா? பரவாயில்ல. எந்த ஊர் பையா? நமக்கு எந்த ஊர்? சொந்த ஊர் ராஜஸ்தான். உங்க ராஜஸ்தானில் வந்து உங்கள் பையன் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோ, ரசபூரி பிஸ்னஸ் பண்ணுறாரு. ஒரு பிளேட் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோ 20 ரூபாங்க. டேஸ்ட்லாம் அல்டிமேட்டாக இருக்குது பையா. இந்த ரசம் செம்மையாக இருக்குது, டேஸ்ட் வேற லெவலாக இருக்குது. இங்க பாருங்க, அதான் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஏதோ வந்து கொஞ்சம் அந்த உருளைக்கிழங்கு மசாலா, அப்புறம் பெப்பரு, இந்த மாதிரி கொஞ்சம் போட்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருந்துட்டு. அற்புதமாக இருக்குது. மறக்காமல் இந்த கடை எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது காவேரிப்பட்டினம். அதாவது நீங்கள் காவேரிப்பட்டினம் வந்து கொஞ்சம் அந்த ஹை ஸ்கூல்லேருந்து கொஞ்சம் முன்னாடி வந்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த ரோடு வரமே இருக்குது நம்ம பையா கடை. நல்லா வந்து ஒரு டைம் சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேற லெவலாக இருக்குது. ஒரு பிளேட் 20 ரூபா தான். செம்மையாக இருக்குது, ஒர்த்து. இன்னொரு பிளேட் வாங்கி சாப்பிட்டு பார்ப்போம். இரு, இந்த டேஸ்ட் அடிமை ஆகிட்டேன் மக்களே. ஏன்னா வச்சுக்கோ, இன்னும் பயங்கரமாக இருக்குது டேஸ்ட். அதனால இன்னொரு பிளேட் வாங்கிக்கலாம் இருங்க. பையா இன்னொரு பிளேட் கொடு பையா.
செம்மையாக இருக்குதுங்க. அதாவது அந்த ரசமும் அந்த உருளைக்கிழங்கு அப்புறம் அந்த ஆனியன் எல்லாம் போட்டு செம்மையாக இருக்குது. இன்னும் சாப்பிடணும் போல இருக்குது. மறக்காம நீங்கள் எப்படியா வந்து ட்ரை பண்ணி பாருங்க. வேற லெவலு. இந்த சளி இந்த காய்ச்சல் இந்த மாதிரி கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த மாதிரி ரசம் சாப்பிடுங்க, செம்மையாக இருக்கும் நினைக்கிறோம். ஏன்னா அந்த ரசத்தை பற்றி டீட்டெயில் கேட்கலாம், ஆனால் அந்த பையன் வந்து சீக்கிரட் சொல்ல மாட்டாங்க. அதனால நம்ம வந்து டேஸ்ட்டு மட்டும் சொல்லிடலாம். ரொம்பவே வேற லெவலாக இருக்குது. இந்த ரசத்தில் என்ன ஆட் பண்ணிக்கலாம் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் புளிப்பு, கொஞ்சம் புளி தண்ணி, அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பச்சை மிளகா மாதிரி, இன்னும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தழை எல்லாம் கொஞ்சம் மிக்சியில் அடித்து நல்லா தண்ணி மாதிரி கரைச்சி அப்புறம் கொஞ்சம் சால்ட்டு போட்டு ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு தெரியுது ஆனால் டேஸ்ட் பயங்கரமாக இருக்குது. செம்மையாக இருக்கு பையா. நான் சீரட் சொல்ல மாட்டேன் இல்லையா? அந்த சீரட் சொல்ல மாட்டேன். சீரட் வந்து சொல்ல மாட்டாங்களாம், நல்லா தலையை சொல்ல மாட்டாரு. செம்மையா இருக்கு. ரொம்ப அற்புதமா இருக்குங்க மக்களே. இன்னும் சாப்பிட்டு தான் தோணுது எனக்கு, ஆனால் போதும். பையா பானி பையா, இந்த பானியே கொஞ்சம் அருமையானு சொல்லலாம். ஏன்னா அந்த பானி வந்து அந்த அளவுக்கு டேஸ்டாக இருக்கு. பா பயங்கர டேஸ்டாக இருந்துச்சு, ரொம்ப வேற லெவலாக இருந்துச்சு, அல்டிமேட்டாக இருந்துச்சு. மறக்காமல் நீங்கள் ஒன்றா ட்ரை பண்ணி பாருங்கள். அது ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள்.